Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இ சேவையில் தொலைஞ்சு போன சர்டிஃபிகேட்ஸ் நம்ம முன்ன வாங்கியிருப்போம். ஆனால் அது வந்து இப்போ இருக்காது. ரிசிப்ட்டை தொலைச்சிட்டு இருப்போம், சர்டிஃபிகேட் தொலைச்சிட்டு இருப்போம். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். யாருக்காச்சும் இ சேவையில் இன்கம் சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஓகே, வாங்க வீடியோ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, ஃபோன்லேயும் சரி இல்லை லேப்டாப்லேயும் சரி, கூகுளில் போயிட்டு இ பெட்டகம் அப்படின்ட்டு கூகுளில் வந்து டைப் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட், Tamilnadu கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதற்கு வந்து ஆதார் நம்பர் ரொம்பவே வந்து முக்கியம். உங்களுக்கு ஆதார் நம்பர் தான் வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து போகும். ஓகேங்களா? உங்களோட twelve digit Aadhaar number entry பண்ணிவிட்டு மேலே இருக்கிற கேப்சாவையும் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து ரெண்டு டிக்ளரேஷன் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்மிட் பண்ணோம்னே உங்களோட ரிஜிஸ்டர் ஆதார் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து சென்ட் ஆகும். சிக்ஸ் டிஜிட் ஓடிபி உடனே தான் வந்து வருது, எந்த சர்வர் இஷ்யூவும் இல்லை, டக்குன்னு வரும். அதை வந்து எடுத்து போட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சப்மிட் அதை வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லாகின் வந்து ஆகிடும். ஓகேங்களா? உங்களோட அக்கௌண்ட் வந்து லாகின் ஆகிடும் இ பெட்டகம் வெப்சைட்டில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து எஜுகேஷன் certificates எல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் நீங்கள் வந்து டென்த்து டுவெல்த்து படிச்சிருந்தீங்கன்னா உங்கள் சர்டிஃபிகேட் வந்து தாராளமாக வந்து இதிலேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு இ சேவை இது எப்படி அப்ளை டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத வந்து சொல்லி கொடுக்குறேன். இது வந்து ஆட் நியூ அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி திரும்ப உங்களோட ஆதார் நம்பரை வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரி பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் கேப்சா வந்து என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே இருக்கிற சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே அதே மாதிரி உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆகும். சிக்ஸ் டிஜிட் ஓடிபி. அந்த ஓடிபியை எடுத்து போட்டு திரும்பவும் நீங்கள் சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துட்டு இங்கே நிறைய certificates வந்து காமிக்கும். Community certificate, income certificate, unmarried certificate, அந்த மாதிரி வந்து நிறைய certificates வந்து காமிக்கும். இதில் உங்களுக்கு எது தேவையோ, நீங்கள் ஆல்ரெடி எது வாங்கியிருக்கீங்களோ அதை வந்து டிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுத்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் வந்து லோட் ஆகும். ஓகே, இப்போ சர்டிஃபிகேட் வந்து வந்தாச்சு. இது என்னோடய சர்டிஃபிகேட் தான், லைவாக ப்ரூஃபாக உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். ஓகேங்களா? certificates வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ட்டு உங்களோட அந்த சர்டிஃபிகேட் நம்பர், அதில் இருக்கிற சர்டிஃபிகேட் நம்பரை வந்து நீங்கள் சேவ் எடுத்து வச்சுக்கின்னு டிஎன்இஜிஏ ஸ்டேட்டஸ் செக் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கூகுளில் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவதில் காமிக்கும் Tamilnadu இ டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில். இதில் வந்து வெரிஃபை சர்டிஃபிகேட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் நம்பரை இங்கே எடுத்து போட்டு கேப்சாவை கொடுத்தீங்கன்னா அப்புறம் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் வந்து காமிக்கும். அந்த சாமி காமிக்கிற சர்டிஃபிகேட்டை கிளிக் here to download சர்டிஃபிகேட்னு இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் ஆகும். பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் வந்து அப்படியேவும் நீங்கள் பிக்சராக சேவ் பண்ணிக்கலாம். கிளாரிட்டியே இல்லைன்னா நீங்கள் அந்த ஃபார்மேட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்படி தான் சர்டிஃபிகேட் நம்பரும் ஈஸியாக செக் பண்ணலாம். அதே மாதிரி டவுன்லோடும் வந்து பண்ணிக்கலாம். யாருக்காச்சும் பண்ணணும்னா சொல்லுங்கள், எந்த சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.